நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. கல்கத்தாவில் நம்ம கம்பெனி ஃபேக்ட்ரி இருக்குங்க. சரிங்களா? 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கும் போது 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் நம்ம ஃப்ரீயாக தரோங்க. சரிங்களா? நம்மள்ட்ட ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு வெறும் 15 ரூபாயிலிருந்து இருக்குங்க. 15 ரூபாய்க்கு ஷர்ட்டு தரோங்க. 15 ரூபாய்க்குலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டுங்க. அதாவது 26 to 36 வரைக்கும் வருங்க கட்டு. இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. கட்டுக்கு ரெண்டு ரெண்டு பீஸுங்க. வெறும் 15 ரூபாங்க. இந்த மாதிரி ரோல் பேக்கிங் ஷர்ட் வந்து 25 ரூபாயிலிருந்து வருதுங்க. மாடல் ஷர்ட்டு 25 ரூபா. அந்த பாப்பா கட்டுற ஷர்ட் பாருங்கள், அது 25 ரூபா தாங்க. சரிங்களா? அப்புறம் ஐட்டங்கள்லாம் பாருங்கள் போட்டிருக்கிறோம். இதில் வந்து பாதி ரேட்டு தான். இது 75, இது 80, இந்த மாதிரி ரேட்டுகள் தான் எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து உங்களுக்கு. சரிங்களா? இதில் எல்லா ஐட்டமும் இருக்குது, A to Z. அதாவது ஒரு வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் நம்ம செட்டாகவே கொடுத்துட்றோங்க. இது சாம்பிள் ரூம் தான். இங்கே சாம்பிள் தான் வச்சுருக்குறோம். கீழே 5000 சைடில் குடோன் இருக்குங்க. அங்கே வந்து உங்களுக்கு எல்லா ஐட்டமும் ஸ்டாக் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. ஒரு மாடல்லே வந்து உங்களுக்கு 100 கட்டு வேணாலும் உடனே நம்மள்ட்ட கிடைக்குங்க. அன்னைக்கே கிடைக்குங்க. எப்போ வந்து கேட்குறீங்களோ அப்போயே எடுத்துக்கலாம். ஒரு மாடலில் எனக்கு அதாவது எந்த மாடலாக இருந்தால் இந்த காட்டியில் எனக்கு 100 கட்டு வேணாலும் இருக்கும். ஏன்னா நம்ம தயாரிப்பாளர்னாலும் எல்லாமே பல்காக தான் தயாரித்து வச்சுருப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா முழுவதும் வந்து 3 ஆடைகள் 99 இருந்து 999 வரைக்கும் ரீட்டைல் கடைகள் செட் பண்ணி தரேங்க. சரிங்களா? இப்போதைக்கு தமிழ்நாடு தீபாவளி வரனால முதல் வேலையாக தமிழ்நாட்டில் செட் பண்ணி தர்றோங்க. அதனால் வந்து தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம். 3 ஆடைகள் 99 999 வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணுற மாதிரி, அதில் வந்து உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணீங்கன்னா 1000 ரூபா லாபம் வர மாதிரி நம்ம வந்து அமைச்சு தரோங்க. சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா A to Z item எல்லா ஐட்டமும் நம்ம வந்து செட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் சரக்குக்கு எங்கேயும் போக வேண்டியதில்லை, எல்லாமே நம்மளே செட் பண்ணி கொடுத்துருவோம். அதில் கடன் உதவி உங்களுக்கு பண்ணித்தரோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணால் 1000 ரூபாய்க்கு வியாபாரம் ரெகுலராக வருஷம் 360 நாள் பிஸ்னஸ் ஆகிற மாதிரி பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா லெகின்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது. லெகின்ஸில் வீடியோ காட்டில் பாருங்கள். 60 ரூபா தான். கம்பெனி பிராண்டட் லெகின்ஸே ஒரு 60 ரூபா தான். சரிங்களா? பாய்ஸ் பேண்ட் ஷர்ட் பாருங்க, 15 வயசு போடலாம். Baggy pant, cargo pocket. Display பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரெகுலர் யூஸ்க்கு இந்த கஸ்டமர் காட்டுறதுனால கொஞ்சம் பீஸாக தெரியும். ஆனால் உங்களுக்கு கொடுக்கும்போது இந்த பீஸ் கொடுக்க மாட்டோம், ஃப்ரெஷ்ஷான பீஸுக்கு தான் கொடுப்போம் எல்லாமே. அதே மாதிரி லெகின் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாட்ஸ்அப் நம்பர் தரோம், மெசேஜ் பண்ணி விடுங்க. 3 ஆடைகள் 99 999 வரைக்கும் இந்தியா முழுவதும் கடைகள் அமைச்சு தரோம். முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் அமைச்சு கொடுத்துட்ருக்குங்க. சரிங்களா? 2000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணீங்கன்னா 1000 ரூபா லாபம் கிடைக்கும். கடன் உதவியும் பண்ணி தரோம். தொடர்பு கொள்ளுங்க. எந்த ஊர், எந்த மாவட்டம், எந்த ஊரில் நீங்கள் கடை வைக்கணும் எல்லாம் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி விட்ருங்க. நன்றி. 10,000 ரூபாய்க்கு நீங்கள் ட்ரெஸ் வாங்கும் போது இந்த மாதிரி ஷேர்வானி சூட் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு 6 பீஸு 1 ரூபாய்க்கு தரோங்க. சரிங்களா? டிஸ்பிளே போட்டுறதுனால எப்படி இருக்குங்க, பீஸ்லாம் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். எல்லாம் சூப்பர் பீஸ் தான் கொடுப்போம். 6 பீஸ் நீங்கள் 1 ரூபாய்க்கு சேருவான்னு எடுத்துக்கலாங்க. 10,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கும்போது. நன்றிங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்குது, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்குது. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கனாலும் ஃபைவ் காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, GST number எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க, இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்லயே அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி 2 டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.